டிரைவ் வந்து கம்மி தான் ப்ரோ, ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் டிரைவ் இருக்கும்.
ஓ டூ தௌசண்ட் நைன்டீன் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டைம் ப்ரோ, அதான் ப்ரோ பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபா இருந்தால் போதும்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு ரெனால்ட் குவிட். உள்ள இன்டீரியர்லாம்
இது நான் அதை விட உங்களுக்கு கம்மியாகவே தரேன் ப்ரோ.
எவ்வளோ எவ்வளோ சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
மூணு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டும்.
ஸோ ஃபியட் புண்டோ. ஸோ இது வந்து ஒரு ஒரு செமையான ஒரு சேஃப் சேஃபஸ்ட் கார்னு நினைக்கிறேன் ப்ரோ.
சேஃப்டி கார் தான். சொன்ன மாதிரி ஷோரூம்லாம் லைவ்ல வந்துன்னா அஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் போகும்.
அஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் போகுது. ஓகே,
இப்போ ஷோரூம் ஸ்டாப் அப்படிங்கிறதுனால மூன்றரை மூணே முக்கால் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
அந்த மாதிரி போகுது. ஓகே,
நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அதுலேருந்து ஒரு லட்ச ரூபாய் கம்மி பண்ணி ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபா.
ரெண்டு இருக்கலாம்.
பத்து தான் ப்ரோ.
பத்தாயிரம் ரூபா. இது
இந்த வீடியோவில் மேக்ஸிமம் வெஹிக்கிள் பத்தாயிரம் ரூபாய் தான்.
பத்தாயிரம் ரூபா,
ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டுமே
ரெண்டு லட்சத்துக்குள்ளேயே ஃபோர்டு ஃபிகோ. ஏன்னா இப்போ ஓகே, இப்போ விர்டஸ்லாம் வந்துச்சுல, அந்த லெவலுக்கே இருக்க மாட்டிருக்கு. ஓகே, சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ. இதுவும் ஆடி ஏ சிக்ஸும் ஒன்று தான் bro.
இது Audi A six இது என்ன?
A six plus Passat ரெண்டு. இந்த வண்டி பட்ஜெட் நீங்கள் அஞ்சு அஞ்சேகால் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் மூணு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம்.
ஓகே, மூணு லட்சத்தி ஐம்பத்தாயிரக்கு பசாட். ஓகே, ஹலோ சார், வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு நம்ம STR CARS வந்திருக்கோம். வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கும் பிரதர்லாம்.
நம்மளோட STR CARS பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Boyambalayam பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குது.
Okay
நமக்கு Nearby ஓம் சக்தி சில்க்ஸ் உங்கள் மீனவன் எல்லாமே இருக்குது.
okay
Google மேப்பில் STR கார்ஸ்னு போட்டிங்கன்னா நம்ம எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துடும்.
okay super bro. Okay brother, car பார்த்தலாமா ஃபர்ஸ்ட்? இப்போ நம்ம ஓகே, ஃபர்ஸ்ட் எந்த கார் பார்க்கலாம்?
கண்டிப்பாக பிரதர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ரீசன் பட்ஜெட்டில் இருக்க கார் பார்த்தலாம் ப்ரோ.
ஓகே, ரோ
அதுக்கடுத்து நம்ம வந்து எல்லா பட்ஜெட்டான வெஹிக்கிளுமே காமிச்சிடலாம்.
பார்த்தலாம் பார்த்தலாம் ப்ரோ. இப்படி காமிச்சு விடுங்க.
ஃபேமிலிக்காக ஒரு அழகான latest model
latest model என்ன என்ன இயருங்க?
two thousand nineteen bro, பத்தொம்பது.
nineteen. ஓகே, என்ன கிலோமீட்டர் ப்ரோ ஓடி இருக்குது?
டிரைவ் வந்து கம்மி தான் ப்ரோ, ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் டிரைவ் இருக்கும்.
ஓ டூ தௌசண்ட் நைன்டீன் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
ஆமாம் ப்ரோ,
டயர்லாம் முப்பதாயிரம் கிலோமீட்டர் டயர் நீங்களே பார்த்துக்கோங்க. ஓகே, உள்ளே வாங்க.
குட் இயர் தான்.
ஓகே பிரதர், இது வந்து எவ்வளோ மார்க்கெட் போயிட்டுருக்கு வெளியில்? இது
வெளியில் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா ப்ரோ, அஞ்சு லட்ச ரூபா போயிட்டு இருக்கு.
அஞ்சு ரூபா, ஃபைவ் லேக்ஸ்.
ஏன்னா புதுசு இன்னைக்கு வரதில்லை ப்ரோ, கிட்டு இன்னைக்கு கிடைக்கிறது
ஏன்னா புதுசு எவ்வளோ ப்ரோ வருது? இப்போ இது வரதில்லை, குவிட்டே வரதில்லை. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம இந்த காரை எவ்வளோ ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்?
ப்ரோ. இந்த வண்டியை நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே.
நாலு லட்சத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
அஞ்
வெறும் எவ்வளோ கிலோமீட்டர் சொன்னீங்க ப்ரோ?
முப்பதாயிரம் kilometre bro.
முப்பதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒன்று, வெறும் நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம்.
Proper showroom ப்ராப்பர் ஷோரூம் ரெக்கார்டு.
negotiable தான்,
இது நீங்கள் ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஃபேமிலி, சின்ன ஃபேமிலியாக இருக்கீங்க, நாலு பேர் தான் போகிறோம்னு நினைக்கிறீங்கன்னா செமையான கார் சீரிஸாக பெட்ரோல்.
அடுத்த லோன் ஆப்ஷன் கேட்பீங்க.
ஆமாம் ப்ரோ, அதான் ப்ரோ, பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபா இருந்தால் போதும்
பத்தாயிரம் ரூபாய்க்கு ரெனால்ட் குவிட், வேற லெவல்.
கிட்டு
கோல்டு காயின் கொடுத்துருவீங்களா ப்ரோ?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணி தரேன் ப்ரோ.
ஓகே, இந்த வாரத்துக்குள்ள. ஓகே, ஓ அடுத்த ஷிஃப்ட்டு.
இன்னொரு வண்டி இருக்குது ப்ரோ.
ஓ
இது ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸ் பண்ணி தரேன் ப்ரோ.
இது என்ன இயர் மாடல் ப்ரோ?
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல்,
இது நம்பர் காட்டிடுங்க, ஜீரோ ஃபைவ். என்ன இயர் ப்ரோ இது?
பதிமூணு ப்ரோ, பதிமூணு டீசல்
ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஓகே, ஸோ இது இது எனக்கு தெரிஞ்சு ஒரு அதே ஒரு அஞ்சு லட்சம் அந்த மாதிரி.
ரீசன் ப்ரைஸ் ப்ரோ.
ஏன்னா நல்லா இருக்கே உள்ள இன்டீரியர்லாம்.
இது நான் அதை விட உங்களுக்கு கம்மியாகவே தரேன் ப்ரோ.
எவ்வளோ எவ்வளோ சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
மூணு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டுமே bro.
மூணு லட்சத்தி எண்பத்தெட்டுக்கு ஷிஃப்ட்டா?
Swift bro,
Okay, super. Three Eight eighty eight. Okay okay super bro. இப்போ இதுக்கு லோன் அப்படின்னா நான் எவ்வளோ கட்டணும் இனிஷியல் அமௌண்ட்டா?
தேர்ட்டி ப்ரோ.
முப்பதாயிரம்.
முப்பதாயிரம் இருந்தால் தாராளமாக பண்ணி தரலாம்.
ஓகே சூப்பர். முப்பதாயிரம் ரூபா இருந்தால் இந்த red colour Swift cherry red நீங்கள் தூக்கிட்டு போகலாம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு. Okay super. எல்லாம் ஸ்பீக்கரில் இங்கே பாருங்க, ஸ்பீக்கர்லாம் போட்டு ரெடியாக தான் வச்சுருக்காங்க.
இது Second owner bro.
Second owner. Okay ஓகே.
இன்னொரு வண்டி இருக்குது சிங்கிள் ஓனரில்,
ஓ அதே கலர். ஓகே.
டூவல் டோன் பண்ணியிருக்காங்க வெஹிக்கிளை.
ஓ சூப்பர் ப்ரோ. இது என்ன மாடல் ப்ரோ? இது ரெண்டாயிரத்தி பதிமூணு விஎக்ஸ்ஐ.
இது பதிமூணு தான் ப்ரோ, பதிமூணு விஎக்ஸ்ஐ.
ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஒரு அமௌண்ட் நம்ம கோட் பண்ணுறோம்?
இதுவுமே அதே ரேஞ்சு தான் ப்ரோ. நாலு ரூபா நாலரை அந்த நாலரைக்கு மேலே தான் போயிட்டு இருக்கு.
ஓகே,
நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு பதினெட்டு.
நாலு பதினெட்டு. பாருங்க, ஃபிக்ஸட் கிடையாது.
இதுலேயும் நெகோஷியபிள் இருக்குது, ஃபிக்ஸட் கிடையாது.
ஒரு ஓகே.
பெஸ்ட்டான ப்ரைஸை நெகோஷியேட் பண்ணி தரேன்.
ஓ இதுக்கு இனிஷியல் எவ்வளோ?
இன்டீரியர் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஒரு பத்து.
பத்து பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும் ப்ரோ.
சூப்பர். பத்தாயிரம் ரூபா இருந்தால் இதையும் எடுத்துக்கலாம், அதையும் எடுத்துக்கலாம்.
ப்ரோ நான் ஆமாம், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்காகவும் சொல்லிக்கிறேன், வீடியோக்காக பத்தாயிரரூபா கட்டினா போதும் எடுத்துக்கலாம்னு நான் சொல்லவே இல்லை.
எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப ப்ரீமியமாக இருக்கிற மாதிரி இருக்குது ப்ரோ. ஆ
இது ரியல் ஃபேக்ட்டு. உங்களோட சிபில் ஸ்கோர் நல்லா இருந்து, உங்களோட ப்ரூஃப் எல்லாமே நல்லா இருந்து, சொந்த வீடு, வீட்டு வசதி வரி ரசீது, உங்களோட செக் லீஃபு, உங்களுக்கு கேரண்டர் போடுறவங்க சிபில் நல்லா இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் லோன் பண்ணி தரேன்.
ஜீரோ டவுன் பேமெண்ட் லோன் கிடைக்கும்.
லோன் பண்ணி தரேன் பண்ணி தரேன்.
பத்தாயிரம் ரூபாங்கிறது மினிமம். Okay bro. ஆ செமையான ஒரு வெஹிக்கிள்.
next ஒரு ஃபியட் ஃபூன்டோ
அப்படி முன்னாடிலேருந்து காமிச்சிட்டு வந்திருக்கேன் பிரதர் அப்படியே. ஸோ ஃபியட் புண்டோ. ஸோ இது வந்து ஒரு ஒரு செமையான ஒரு சேஃப் சேஃபஸ்ட் கார்னு நினைக்கிறேன் bro.
Safety car தான் ப்ரோ.
Okay
இன்னொன்று இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா ஷிஃப்ட்டு, அது இது சேம் ஒரே இன்ஜின் தான்.
okay okay ஓகே.
இவங்க தான் காட் ஃபாதர். இவங்களோட Engine தான் இவங்களோட இன்ஜின் தான் அதில் காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க.
Godfather Fiat. ஆமாம் கரெக்டு, ஸ்விஃப்டில்.
ஆமாம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, டயர்லாம் பாருங்கள், அலாய் தான். ஓகே, இது என்ன மாடல் ப்ரோ?
பதிமூணு ப்ரோ, ரெண்டாயிரத்தி பதிமூணு ப்ரோ.
ரெண்டாயிரத்தி பதிமூணு. இதெல்லாம் குறையே இல்லாத வண்டிங்க. உள்ளே போய் ஒரு தடவை வேணால் பார்த்துட்டு வாங்க. ஸோ ப்ரோ இது வந்து வெளியில் எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு இதுவும் மினிமம் வரும் ப்ரோ. ஏன்னா நல்ல வண்டி போயிட்டு இருக்குது
ஆ கண்டிப்பாக ப்ரோ. இன்னொன்று ரீசனான ப்ரைஸ்னால் ஒரு மூன்றரை வரைக்கும் போயிட்டு இருக்கு ப்ரோ.
இப்போ. இப்போ மூன்றரை
இன்றைக்கி மார்க்கெட் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஷோரூம்லாம் லைவ்ல வந்துன்னா அஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் போகும்.
அஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் போகுது. ஓகே,
இப்போ ஷோரூம் ஸ்டாப் அப்படிங்கிறதுனால மூன்றரை மூணே முக்கால் அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
அந்த மாதிரி போகுது. ஓகே,
நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அதுலேருந்து ஒரு லட்ச ரூபாய் கம்மி பண்ணி ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ப்ரோ.
ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டா? ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டுக்கு ஃபியட் புண்டோ. எவ்வளோ கிலோமீட்டர் ப்ரோ ஓடி இருக்கும்?
ப்ரோ ஒரு எழுபத்தஞ்சு ஓடி இருக்கு ப்ரோ.
அவ்வளோதான், ஒன்றுக்குள்ளே தான் இருக்குது.
ப்ராப்பர் ப்ராப்பர் தான், ப்ராப்பர் ரெக்கார்டு தான்
ப்ராப்பர் ரெக்கார்டு தான். தயவு செஞ்சு யாராவது தேவைப்பட்டா ஃபியட் சர்வீஸ்னு எதிர்பார்க்க வேண்டாம். சர்வீஸ் இருக்குல்ல ப்ரோ? இப்போ சர்வீஸ் இருக்குது, பண்ணி தருவாங்க.
இருக்குது ப்ரோ. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. நீங்கள் டாட்டா ஷோரூம்லேயே கொண்டு போயிட்டாலும் சர்வீஸ் பண்ணி தருவாங்க.
ஓகே
நம்ம திருப்பூர் கோயம்புத்தூர்ல டாட்டா ஷோரூம் தான் மேக்ஸிமம் சர்வீஸ் பண்ணுறாங்க.
ஓகே சூப்பர் ப்ரோ. எவ்வளோ டவுன் பேமெண்ட் கொடுக்கலாம்?
பத்து தான் ப்ரோ.
பத்தாயிரம் ரூபா. இது
இந்த வீடியோவில் மேக்ஸிமம் வெஹிக்கிள் பத்தாயிரம் ரூபாய் தான்.
பத்தாயிரம் ரூபா தான்.
ஃபைல் நல்லா இருந்தால் போதும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாங்க, நான் லோன் பண்ணி தரேன்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோன் ஃபியட் புண்டோங்க.
லோக்கல் கஸ்டமராக இருந்தால் அதில் வந்து பெஸ்ட்டு டவுன் பேமெண்ட்டான ஜீரோ டவுன் பேமெண்ட்டுக்கே லோன் பண்ணி தரேன்.
ஓகே, ஏன்னா இது நல்ல வந்த பூஸில் ஒரு ப்ரீமியமான ஒரு கார் ப்ரோ. வெயிட்டுக்கு வெயிட்டு எல்லாமே இருக்கும்.
எமோஷன் பேக் ப்ரோ எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
Okay super.
இதில் A B S, airbag, alloy wheel, fully loaded back வைப்பரோட வந்துடும் உங்களுக்கு.
Okay super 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 bro. அடுத்து bro
Bro next one Figo இருக்குது ப்ரோ. ஃபிகோ பார்க்கலாம்.
ஃபிகோ. கிட்டத்தட்ட இதுவுமே அந்த ரேஞ்சில் ஒரு ஃபேமிலியான ஃபேமிலிக்கான கார் தான் bro.
ஆமாம் Bro, diesel vehicle, recent model தான்.
Okay,
இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஓகே, இங்கே வாங்க, உள்ளே வாங்க, காமிச்சிடலாம்.
ஓகே ப்ரோ, இது வந்து ஓ புஷ் ஸ்டார்ட் பட்டனா ப்ரோ இது? இல்லை இல்லை கீ தான்.
இல்லை ப்ரோ, கீ தான்.
ஓகே, ஓ டிக்கிக்கு அப்படி இருக்கா?
அது டிக்கியோட வந்து புஷ் ஸ்டார்ட் பட்டன் மாதிரி வரும்.
ஓகே ஓகே ப்ரோ, இது என்ன இயர் மாடல் ப்ரோ இது?
டிக்கிக்கு வந்து பட்டன் தான். Twelve bro, two thousand twelve.
Two thousand twelve. எவ்வளோ கிலோமீட்டர் ப்ரோ ஓடி இருக்குது?
இது ஒரு எண்பத்தஞ்சு ஓடி இருக்கு ப்ரோ.
எண்பத்தஞ்சு. ஓகே ப்ரோ, இது என்ன ப்ரைஸ் வெளியில் போயிட்டு இருக்கு ப்ரோ இப்போ?
ப்ரோ நீங்கள் மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க ப்ரோ.
ஓகே,
விளையாட்டுக்குலாம் சொல்ல ரெண்டரை ரெண்டே முக்கால் போயிட்டு இருக்கு ப்ரோ.
ரெண்டு ரெண்டே முக்கால் போயிட்டு இருக்கு. ஓகே,
ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டுமே.
ரெண்டு லட்சத்துக்குள்ளேயே ஃபோர்டு ஃபிகோ. ஏன்னா இப்போ கிடைக்கிறது இல்லை ப்ரோ, யாரும் கொடுக்கறதும் இல்லைங்க.
டீசல் வண்டி டீசல் வண்டி ரீசன் ப்ரைஸில் சொல்லியிருக்கேன்.
அதான் டீசல்.
இந்த வண்டிக்கு மெயின்டைன் பார்த்தீங்கன்னாலும் ரீசனாக தான் இருக்குது. ரொம்ப பெரிய மெயின்டென்லாம் கிடையாது.
ஃபோர்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் ப்ரோ.
ஒரு டூ வீலர் மெயின்டைன் பண்ணுற காஸ்ட் தான். நீங்கள் ஃபோர்டு ஓல்டு மாடல் எடுத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மெயின்டைன் காஸ்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது.
ஓகே
ரீசன் மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசனான ப்ரைஸ் தான் இருந்தது.
ஓகே, இது டவுன் பேமெண்ட் எவ்வளோ ப்ரோ கட்டலாம்?
இருபதாயிரம் ரூபா ப்ரோ.
டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு Ford Figo. Get ready, gold coin முக்கிய பிகிலே.
Next one Passat.
Okay Passat bro, இதெல்லாம் அதான் சொன்னேன் நான், நீங்கள் வந்து எஸ்டிஆர் கார் கிடையாதுங்க, ஃபோக்ஸ் வேகனோட ஒரு இதுன்னு சொன்னேன்ல உங்களை. ப்ரோ என்ன ப்ரோ இது ஜெட்டாவோட மோசமாக இருக்க மாட்டிருக்கு.
Dealership மாதிரி தான் இருக்குது. பயங்கரமாக இருக்கும் ப்ரோ.
ஓகே, செடானா ப்ரோ இது?
Bro premium sedan bro.
Sedan sedan premium sedan. Okay okay, இப்போ விர்டஸ்லாம் வந்துச்சுல அந்த லெவலுக்கே இருக்க மாட்டிருக்கு. ஓகே சொல்லுங்க ப்ரோ, இது Audi A six.
Bro இதுவும் ஆடி ஏ சிக்ஸும் ஒன்று தான் bro. A six plus Passat ரெண்டும் ஒன்று தான்.
இது என்ன year model?
Two thousand eight bro.
Eight. இது ஓகே, இது எவ்வளோ கிலோமீட்டர் ப்ரோ ஓடி இருக்கும் அப்ராக்சிமேட்டாக?
எனக்கு தெரிஞ்சு என்ன ஒரு ஒன்று பதினொன்று ஓடி இருக்குது.
ஒன்று பதினொன்று ஓடி இருக்கு. சரி, இது எவ்வளோ கொடுக்குறீங்க ப்ரோ? இங்கே வரைக்கும் எல்லாம் ப்ரொஜெக்ட் லேம்பில் அப்பயே வந்துருச்சாட்டு இருக்கு. Okay super.
Fully load. நீங்கள் இன்னொன்று நம்ம லேட்டஸ்ட் சைக்கிளில் பார்ப்போம் தெரியுங்களா?
ஆமாம்,
ரைட் சைடு கட் பண்ணால் ரைட் சைடு ஃபாக் லேம்ப் தெரியும், லெஃப்ட் சைடு கட் பண்ணால் லெஃப்ட் சைடு ஃபாக் லேம்ப் தெரியும்.
இப்போ வந்திருக்கிற ஆப்ஷன் இது.
இப்போ வந்துருக்கு.
ஆமாம் இருக்கு.
ஆனால் இது அந்த வண்டியில் அது இருக்குது இருக்கு, ஒர்க் ஆகும்.
ஓகே, ஓ சூப்பர்.
இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஒர்க் ஆகும்.
ஓகே, அலாய் வீல் தான். டயர்லாம் பாருங்க புதுசாகவே இருக்குது. Okay, வண்டி லைஃப் டைமா?
லைஃப் டைம் வாரண்டி ப்ரோ அந்த டயருக்கு. ஆமாம், டயரோட காஸ்ட் மட்டும் forty eight K.
ஓ சாமி, என்ன இவ்வளோ வெயிட்டாக இருக்குது கதவு. ஆஹா, தான் இதெல்லாம் வந்து அழுக்கு இல்லைங்க. சீட்டோட டிசைன் இங்கே பாருங்க, சீட்டோட டிசைன் இதெல்லாம். ஓகே ப்ரோ, ஆட்டோமேட்டிக்காக ப்ரோ இது?
Automatic D S G gear box.
ஓ, நீங்கள் ஆடி பென்ஸ்ன்னு சொன்னீங்களே, ஈக்குவலாக தான் இருக்குல்ல அந்த டிசைன்லாம்.
ஆமாம், ஏ சிக்ஸே தான் ப்ரோ.
ஓகே
ஏ சிக்ஸ் தான் இது வந்து ஏ சிக்ஸ் ப்ரோ.
ஓகே, ஆ ஏ ஃபோர்.
ஜெட்டா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஏ ஃபோர். ரெண்டும் ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான்.
ஓ சூப்பர். இங்கே பாருங்க, உள்ள ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஓ, ஒரு தடவை உள்ளே வந்து ஒரு க்ளீன் பண்ணால் மட்டும் போதும் மாட்டிருக்கு, கார் பல பல பலன்னு இருக்க மாட்டிருக்கு.
இன்டீரியர் க்ளீன் பண்ணி வாட்டர் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணால் போதும் ப்ரோ.
ஓகே, இது எவ் இது எவ்வளோ கொடுக்குறீங்க ஃபஸ்ட் அது சொல்லிடுங்க.
வாட்டர் வாஷ் பண்ணாமல் இருக்கு. இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட் செக் பண்ணி பாருங்கள்.
இது பெட்ரோல் டீசலா ப்ரோ?
விளையாட்டுல டீசல் பதினாறு கிடைக்கும் ப்ரோ.
டீசல். ஓகே ஓகே. ஓ அப்படியா?
பதினாறுங்கிறது கேரண்டியாக கிடைக்கும்.
ஓகே
ஹைவேஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன ஸ்பீட் போகணுன்னு உங்களுக்கு தான் தெரியும், டிரைவ் ஆன் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
சரி, ஓகே
உள்ளே இருக்க வேறு யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டடாக சூப்பராக இருக்கும்.
ஓகே
இந்த வண்டி பட்ஜெட் நீங்கள் அஞ்சு அஞ்சேகால் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் மூணு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம்.
ஓகே, மூணு லட்சத்தி ஐம்பத்தாயிரக்கு பசாட். ஓகே, அப்பா சாமி, எவ்வளோ இனிஷியல் அமௌண்ட்?
கையில் ஒரு நாற்பதாயிரம் வந்தால் போதும் ப்ரோ.
நாற்பதாயிரம் இருந்தால் போதும். எனக்கு தெரிஞ்சுங்க விர்டஸ் யாராவது பார்க்கணும், அவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு நினைக்கிறவங்க இதுக்கு போகலாம். இப்
விர்ச்சஸோட அது பர்ஃபார்மன்ஸ் போகும்போது வேறு மாதிரி இருக்கும் bro.
வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா அது பதினாறு லட்சத்துக்கு உங்களுக்கு ஒரு அளவுக்கு தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
Two litre engine, one litre engine தான் கிடைக்கும். இது two litre engine.
Three litre engine, two litre engine வெறும் மூணே மூணு
மூணு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டுமே.
எண்பத்தெட்டாயிரத்துக்கு. ஓகே சூப்பர் ப்ரோ. எவ்வளோ இனிஷியல் பேமெண்ட்? நாற்பது ரூபா சொன்னீங்க.
நாற்பது ரூபா வந்தால் போதும் bro. Next one Honda City
Okay bro. Honda City. Okay bro, super. சொல்லுங்கள் ப்ரோ இதை பற்றி.
ப்ரோ. இது ரெண்டாயிரத்தி ஏழு model, single owner.
okay, ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி ஏழு.
ஆமாங்க.
ஓகே, இது எவ்வளோ இப்போ கிலோமீட்டர் ப்ரோ ஓடி இருக்குது? இதெல்லாம்
ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இது ஒரு தொண்ணூற்றி அஞ்சு ஓடி இருக்கு ப்ரோ.
தொண்ணூத்தஞ்சு தான் ஓடி இருக்குது.
ஆல்மோஸ்ட் ஒன் லேக் ரீச் ஆக போகுது.
ஏன்னா ஹோண்டா ஹோண்டா சொல்லவே வேண்டாம் ப்ரோ, அதோட குவாலிட்டி.
சிங்கிள் ஓனர் வண்டி,
ஓகே, வாங்க இன்டீரியர் பார்த்துடலாம் ஒரு தடவை.
சிங்கிள் ஓனர் வண்டி. இன்டீரியர்லாம் ரொம்பவே நீட்டாக இருக்கும். Original seat cover, original door pad எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும்.
ஓ
ஒரிஜினாலிட்டி கிடையாத வண்டி தான்
சூப்பர் சூப்பர். ஓகே, ஓ இது எவ்வளோ ப்ரோ வெளியே இப்போ வெளியில் எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ கொடுக்குறோம் நம்ம?
ப்ரோ. ரெண்டு லட்சம் ரூபா ரெண்டு சாரி ரெண்டரை ரெண்டே முக்கால் போயிட்டு இருக்கு ப்ரோ மார்க்கெட்டு.
ஓகே,
நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினெட்டு தான் கோட் பண்ணியிருக்கோம்.
ரெண்டு பதினெட்டுக்கு ஹோண்டா சிட்டி.
ஆமாம், எதுவும் ஃபிக்ஸட் கிடையாது.
ஓகே, ஃபிக்ஸ்டு கிடையாது.
இதுலேயும் பெஸ்ட்டு நைஷியலே பண்ணி தரலாம்.
ஓகே, அதே மாதிரி இன்டீரியர் க்ளீன்லாம் அவர் எப்படி இருந்தாலும் நீங்கள் பார்க்குற கார் க்ளீனாக தான் கைக்கு வரும்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணி கொடுத்துருவோம்.
அது வரைக்கும் சந்தோஷமாக எடுத்துக்கலாம்.
ஏன்னா அது ஓப்பன் கிரவுண்டில் இருக்கிறதுனால மெயின்டைன் பண்ண முடியல, எங்களுக்கு ஸ்டாஃப் கம்மி.
ஓகே, கண்டிப்பாக.
அதை நான் உங்களுக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே சொல்லிடுறேன்.
Okay
ஆள் ஆள் கம்மியாக இருக்கிறதுனால நாங்களே க்ளீன் பண்ணி தான் நிறுத்திட்டு இருக்கோம்.
okay bro. Nissan Sunny, sir நீங்கள் என்ன நீங்கள் காட்டுறது எல்லாமே ப்ரீமியமாக இருக்குது, ஆனால் ரேட்டெல்லாம் ஹேட்ச் பேக்கு அது கீழே இருக்கிற ரேட்டாகவே சொல்லிட்டு இருக்கீங்களே.
ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான். இதுவுமே ரீசன் ப்ரைஸ் தான் ப்ரோ.
இது வந்து Nissan Sunny.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, single owner, proper company service record
Okay okay, proper company. எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க?
ப்ரோ. இது எழுபத்தி ஆறு ஓடி இருக்குது ப்ரோ.
எழுபத்தி ஆறு. டயர் பாருங்க, அலாய் தான். வாங்க உள்ள ஒரு தடவை அப்படியே பார்த்தலாம். ஓ சூப்பர் ப்ரோ, உள்ள பயங்கரமாக இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாம் ப்ரோ.
ஓகே, இது இது வெளியில் எவ்வளோ ப்ரோ போயிட்டு இருக்கு இப்போ?
Bro top end model X V,
Top end. Oh
A B S, airbag, alloy wheel, push button start எல்லாமே வந்துடும்
ஓ சரிங்க ப்ரோ. இது வந்து நம்ம எவ்வளோ பண்ணுறோம்?
ப்ரோ. மார்க்கெட் நாலரை நாலே முக்கால்,
நாலே முக்கால். சரி, நம்ம கொடுக்குறதுங்க
மூணு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டுமே.
மூணு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்துக்கு நிசான் சன்னி
ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் பெஸ்ட்டான நெகோஷியபிள் இருக்குது.
நெகோசியேட்டபிள். ஏன்னா நான் வரும்போதே ஒருத்தர் பார்த்தேன், ஒரு காரு ரெண்டு ஐம்பதுல இருந்துச்சு. கடைசியில் குறைச்சி குறைச்சி ரெண்டு அறுபது குறைச்சி குறைச்சி ரெண்டு இருபத்தஞ்சுக்கு வந்துட்டீங்க கடைசியில்.
ரெண்டு அறுபது ப்ரோ, ரெண்டு அறுபதுல இருந்து. ஆமாம் ப்ரோ.
இவ்வளோ குறைக்கிறீங்க, வேறு லெவல் தான் சீரிஸ் அது.
இல்லை போடுற எல்லா வண்டியுமே முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கஸ்டமர் வண்டி தான் ப்ரோ.
ம் ஓகே
அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்ககிட்ட பேசி நெகோஷியபிள் வாங்கி தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
எங்களோட ஓன் வண்டியாக இருந்தாலுமே அதை நாங்கள் எங்களால் என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ அப்படி தான் பண்ணி போட்டுட்ருக்கோம்.
Super super.
இந்த நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பார்த்துருப்பாங்க, நம்மளோட ஆஃபீஸில் ஒன் டே ஆஃபர்னு ஒன்று பழைய விஷயம் ஒன்று பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
அதில் போடுறது எல்லாமே எங்களோட எக்ஸ்சேஞ்ச் வெஹிக்கிள் எடுத்த ப்ரைஸ்க்கு அப்படியே போடுவோம்.
அப்படி ஏன்னா நிறையா நம்ம ஒரு ஆல்டோ கூட போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன் இதுக்கு முன்னாடி, ஆட்டோமேட்டிக் ஒன்று.
ஆமாம் ப்ரோ, ஆட்டோமேட்டிக் ஒன்று போட்டிருந்தோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த எயிட் தௌ எயிட்டி தௌசண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லவ் ஒன் போட்டிருந்தோம்.
ஓகே
அந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் டே ஆஃபர் போட்டிருந்தது. எங்களோட எக்ஸ்சேஞ்ச் வெஹிக்கிள் எடுத்த ப்ரைஸ் என்னவோ அதே ப்ரைஸ்க்கு தான் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
கார் நீங்கள் புக் பண்ணும்போதே அந்த கோல்டு காயின் எடுத்துக்கலாம்.
எடுத்துகிட்டு போயிடலாம். புக் பண்ணும்போது என்னங்க ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா எடுத்து புக் பண்ணுவீங்களா? அப்பயே கோல்டு காயின் வாங்கிட்டு போயிடலாம். காரு டோக்கன் வாங்கிட்டு விழுகாதவங்க பயப்படவே வேண்டாம். அந்த டோக்கன் வச்சு ஒரு ஒரு கார் வாங்குறீங்கன்னா ஒரு டோக்கனுக்கு எட்டாயிரம் ரூபா மைனஸ் பண்ணிக்கலாம்,
இப்போ போட்ட வீடியோக்கு இது கிளைம் ஆகுமான்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளைம் ஆகும், பண்ணிக்கலாம்.
ஆகும். ஓகே சூப்பர். இப்போ நம்ம சொன்ன காருக்கு எல்லாமே hundred percent.
சொன்ன காருக்கு எல்லாத்துக்குமே கிளைம் பண்ணிக்கலாம்.
Okay bro, thank you so much. வேறு லெவலில் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இந்த தடவை நிறையா கார்ஸ் நம்ம பார்த்துருக்கோம்.
கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக கொடுத்துட்றேன்.
கண்டிப்பாக வருவாங்க. அந்த உருண்டையை கொடுத்துட்டு கோல்டு காயினை கொடுத்துட்டு உங்களை என்ஜாய் பண்ண விடுங்க ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ.
குழு
நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இந்த ஒரு ஆஃபரே பண்ணியிருக்கோம் ப்ரோ.
ஓகே
ஏன்னா அவங்களோட சப்போர்ட்னால தான் நம்மளோட ஆஃபர்ஸ் இன்னை வரையும் திருப்பூரில் நல்ல முனையில் போயிட்டு இருக்குன்னா அதுக்கு முழு காரணம் அவங்களோட ஆதரவு தான்.
போயிட்டுருக்கு. ஓகே
அதனால் அவங்களுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ கம்பல்சரி நான் பண்ணுவேன்.
பண்ணிக்கலாம்.
இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணுவேன்.
பண்ணுவோம். Okay, thank you so much bro.
Thank you.
Okay.